Hello friends, welcome to Saturday recipes. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஈஸியான breakfast recipe and evening snacks recipe தான் செய்ய போறோம். ஒரே மாவுல ஆப்பம், kara panniyaram, இனிப்பு பணியாரம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட Saturday Recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டா பேஜ் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஈஸியான breakfast recipe ஆப்பம், இனிப்பு பணியாரம், kara panniyaram எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாமா?
Breakfast recipe செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணிடலாம். 2 கப் பச்சரிசி, 1 கப் இட்லி அரிசி, 1/2 கப் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரே கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ இந்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா கழுவிட்டு அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு. இது அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க, ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. நிறையா ஊற வச்சோம் அப்படின்னா நம்ம கிரைண்டரில் அரைச்சிடலாம். நம்ம கொஞ்சமான அளவு ஊற வச்சிருக்கனால நான் மிக்சி ஜார்லேயே அரைச்சிட்டேன். இப்போ இதில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இது கூட 1 கப் துருவுன தேங்காய், 1 கப் பழைய சாதம், நைட்டு ஊற வச்சுருந்த சாதத்தை 1 கப் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஈஸ்ட்டு எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நல்லா புஸ்ஸுன்னு ஆப்பம் வரும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பாருங்கள். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உப்பு வந்து மாவோட எல்லா பக்கமும் சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இல்லைன்னா ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் இந்த மாவு வந்து புளிக்க விட்டுறலாம். நான் வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். மாவு வந்து நல்லா பொங்கி புளிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவு வச்சு நான் 3 டிஷ் செய்ய போகிறேன். ஆப்பம், kara panniyaram, இனிப்பு பணியாரம். ஆப்பத்துக்கு செம காம்பினேஷன்னா தேங்காய் பால் தான். ஜாரில் 1 கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 துண்டு ஏலக்காய் போட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டான திக்கான பாலாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஆப்பத்து கூட சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு இது கூட நான் 3 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஜீனி வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம்னு சொன்னோம், kara panniyaram. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான க்ரீன் சட்னி இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அந்த சட்னி ரெடி பண்ணிடலாம். ஜாரில் 1 கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்த அளவுக்கே புதினா எடுத்துக்கோங்க. இது கூட 3 வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, வெள்ளைப்பூடு, ரெசிபிக்கு நல்லா உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு ரெசிபியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மாவில் ஆப்பம் செய்கிறதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க.
அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆப்ப மாவு வந்து தண்ணியாக இருந்தால் தான் ஆப்பம் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஆப்பச்சட்டி வச்சுக்கோங்க. சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் 2 கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு அப்படியே எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா சுற்றி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக விடுங்க. ஆப்பம் நல்லா குக் ஆயிரும். 3 மினிட்ஸ் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஆப்பம் செம சாஃப்டாக சூப்பராக குக் ஆயிடுச்சு. இந்த ஆப்பத்துக்கு கூட நம்ம செஞ்சு வச்சுருக்க தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா ஒரு ஆப்பத்துக்கு 2 கரண்டி தேங்காய் பால் ஊற்றி ஊற வச்சு பிச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். kara panniyaram எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு இது பொன்னிறமாக ஆனதும் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாயை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம kara panniyaram செய்கிறதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ண வேணாம். இப்போ நம்ம எடுத்த மாவில் தாளித்து வச்சுருக்கிற இந்த வெங்காயம், கடுகு, கடலப்பருப்புலாம் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் பணியாரம் ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து சாஃப்டாக ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பில் பணியார சட்டி வச்சுட்டு எல்லா பக்கமும் எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்கிற மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கமும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பணியாரம் வந்து ஒரு பக்கம் வேகிறதுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டு ரெண்டு சைடும் நல்லா குக் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே பெரட்டி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா குக் ஆயிடுச்சு. அவ்வளோதான், செம டேஸ்டியான kara panniyaram ரெடி. இந்த கார பணியாரத்துக்கு கூட நம்ம செஞ்சு வச்சுருக்கிற க்ரீன் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பணியாரம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் செஞ்சீங்க, டேஸ்ட்டு செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த kara panniyaram green chutney recipe try பண்ணிவிட்டு எப்படி இருந்தது சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரேட்டான இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? நான் இனிப்பு பணியாரம் செய்கிறதுக்கு இன்றைக்கி கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை, வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. 1 கப் கருப்பட்டிக்கு 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கருப்பட்டி வந்து கரையணும், பாகுபதம் வரணும்னு தேவையில்லை. 1 கப் கருப்பட்டிக்கு 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் திக்கான பாகாக வந்து இது கிடைக்கும். நல்லா அந்த கருப்பட்டிலாம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவு கூட இந்த கருப்பட்டி பாகை அப்படியே வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பாகு வந்து மாவோட சேரணும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பதத்துக்கு இருக்கணும் பணியாரம் ஊற்றுறதுக்கு மாவு வந்து. இப்போ அடுப்பில் பணியார சட்டி வச்சுக்கோங்க. இது சூடானதுக்கப்புறம் சுற்றி எல்லா பக்கமும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வாசத்தோட இனிப்பு பணியாரம் சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பணியாரம் ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. பணியாரம் வேகிறதுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டு இது மேலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான இனிப்பு பணியாரம் ரெடி. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. கருப்பட்டி நல்லெண்ணெய் வாசத்தில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மார்னிங் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுத்தாலும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியான இனிப்பு பணியாரம் ரெடி. நீங்களும் இந்த 3 in 1 breakfast evening snacks recipe appam, kara paniyaram, இனிப்பு பணியாரம் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈஸியான breakfast ரெசிபி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்தீங்களா? ஆப்பம் பிடிக்காதுன்றவங்களுக்கு kara paniyaram வச்சு ஒரு சட்னி வச்சு கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாலும் அதே மாவுல ஒரு சூப்பரான இனிப்பு பணியாரம் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்களும் இந்த ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணிட்டு எப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சாட்டர்டே ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு நியூ ரெசிபியோட உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.